வந்தார வாழ வைக்கிற ஊர் தமிழ்நாடுன்னு பேர். அந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எந்த ஊரில் இருந்தாலும் இந்த ஊருக்கு வந்தால் பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்தாரை வாழ வைக்கும் திருப்பூர். இது வந்து இன்றைக்கி ஒரு பழமொழியாகவே மாறி இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அது உண்மைதான். தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்களை மட்டும் கிடையாது, வட மாநிலத்திலேருந்து வந்தவங்களையும் வாழ வைக்குது, நைஜீரியாவிலேருந்து வந்தவங்களையும் வாழ வைக்குது, ஏன் பங்களாதேஷ்லேருந்து கூட சில பேர் வந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க அப்படிங்கிறோம். விண்வெளிக்கே ராக்கெட் விடுற அமெரிக்கா, ஃப்ரான்ஸ், ரஷ்யா. ஆனால் பாருங்கள், அவனுக்கு ஒரு ஜட்டி பனியன் வேணும்னா கூட இங்கிருந்து ஆர்டர் கொடுத்து தான் எடுக்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு திருப்பூர். திருப்பூர் முடிஞ்சு போச்சுங்க, திருப்பூர் முடிஞ்சு போச்சுங்கன்னு சொல்லிட்டு 1999லேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு திருப்பூர் முடியவே முடியாது. இப்படி சொல்லிகிட்டு இருக்கிறவனும் முடியறதில்ல. ஆனால் இப்படி சொல்கிறவனை நம்பினவன் வேணால் முடிஞ்சு போயிருக்கிறாங்க. அதை நாங்கள் பார்த்துருக்குறோம். சரி, அது வந்து ஒரு காமெடிக்கு சொன்னாலும் இந்த உலகத்தில் விலையுயர்ந்த கார் எங்கே அதிகமாக விற்பனை ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து திருப்பூர் தான். பல இம்போர்ட்டட் கார்ஸ் வந்து இந்த ஊரில் சுற்றிட்டு இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இந்த ஊர் அப்படிங்கிற ஒரு நம்பினவங்களுக்கு சோறு போட்டிருக்குது, நம்பினவங்களுக்கு கார் கொடுத்துருக்குது, நம்பினவங்களுக்கு இடம் கொடுத்துருக்குது, பெரிய பில்டிங் கட்டி ஒரு குடும்பம் குட்டியோடு பொழைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பையும் கொடுத்துருக்குது. குட்டி ஜப்பான் அப்படின்னு கூட இதை வந்து சொல்லுவாங்க. சிவகாசியும் சொல்லுவாங்க, திருப்பூரையும் சொல்லுவாங்க. இது வந்து பேச்சு வழக்கில் இருக்கிற ஒன்று தான். ஸோ இந்த ஊர் ரோடுகள் ஒரு காலத்தில் வந்து ஊர் அவுட் சைடாக இருந்ததெல்லாம் இன்றைக்கி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிட்டியாக மாறி இருக்குது. இங்கேருந்து எக்ஸ்போர்ட் மில்லியன் கணக்கில் ஆகுது அப்படிங்கிறோம். அதே மாதிரி கொங்கு மண்டலத்தை வளப்படுத்திய ஒரு பகுதி அப்படின்னம்னா திருப்பூர் தான். அதிக ஜிடிபி வந்து தமிழ்நாட்டில் வந்து கொங்கு சைடு தான். அதுக்கு ஒரு முக்கிய பங்கு அப்படின்னம்னா அது திருப்பூர் தான். இன்றைக்கும் பார்த்தோம்னா திருப்பூரை நோக்கி சுற்றி ஒரு 100 கிலோமீட்டர் இருக்கிற மக்கள் வந்து காலையில் 5 மணிக்கே பஸ் ஏறி திருப்பூருக்கு வந்து வேலை பார்த்துட்டு சாயந்தரம் 6 மணிக்கு பஸ் ஏறி அவங்க ஊருக்கு போய்க்கிறாங்க. பல பேருடைய வாடகைகளும் கட்டுவதற்கும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கும் வாழ்வாதாரத்தை வந்து வளப்படுத்திக்கிறதுக்கும் இந்த திருப்பூர் வந்து உதவுது. அந்த திருப்பூரை தான் நாங்கள் இன்றைக்கி வந்து கேமராவில் கவர் பண்ணியிருக்கிறோம். இதோடைய டிராஃபிக் இங்கே பார்த்தோம்னா எப்போ பார்த்தாலும் ஹார்ன் அடிச்சுட்டு ஒரு காரு, ஒரு பஸ்ஸு, ஒரு பைக்கு, ஒரு லாரி ஏதோ ஒன்று போயிட்டே இருக்கும். எறும்பு எப்படி சர்க்கரை தேடி போகுதோ அதே மாதிரி தான் இந்த திருப்பூர்லேயும் மக்கள் ஏதோ ஒரு தொழில் செஞ்சு ஏதோ ஒரு பொருளை எங்கேயாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி பொழைச்சிக்கிறதுக்காக ஒரு வேலை நடந்துட்டு தான் இருக்குது. இதுதான் வந்து உலகத்தோடைய நீதியும். யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துக்கு மூவ்மெண்ட் ஆகி ஆகணும். அதில் அதிக மூவ்மெண்ட் உள்ள ஒரு இடத்த தான் நாங்கள் கவர் பண்ணியிருக்கிறோம். நீங்களும் பாருங்கள். திருப்பூர் வந்தார வாழ வைக்கும், எல்லாரையும் வாழ வைக்கும்.
டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அது போர் அடிக்கிற வேலையாக பண்ணுறா. போர் அடித்தாலும் அந்த கான்சன்ட்ரேஷன் இருக்கு. கான்சன்ட்ரேஷன் ரோட்டில் இருக்கு. போர் அடிக்கிறதுல தூங்கிடலாமா? தூங்கிடலாமான்னு கேட்குறேன்.
இல்லையா? நல்லா தெரியுமா? இப்படியா? அது ஒன் வேயா? எப்படி போகிற ரோடா? நேராக போய் இப்படி போகணுமா? எப்படியா? இப்படி வரணுமா?
வந்தாச்சு. எப்படி போகணும்? இரு. ம் ம். அதெல்லாம் 100 ரூவாய்க்கு எங்கே வேணா, அதெல்லாம் 100 ரூவாய்க்கு எங்கே வேணா எடுத்துக்கலாம். இதுக்குள்ளையா? இப்படியா? ம் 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 ம். ஏய்யா, அவங்க ஒரு 200 ரூவா பில்லு போடுறாங்க. அப்புறம் எதுக்கு போய் அது திங்கிறீங்க? ஒரு டைம் பட்டா புத்தி வராதா? ஒரு டைம் பட்டா புத்தி வராதான்னு. ஒரு நாள் தான். அவினாசியில் எங்கே நல்ல கடை இருக்கு?
அடுத்த டைம் வந்து டிஎஸ்பி வரக்கூடாது. அதே லைனில் 2-3 அவுட்லெட் இருக்கு.
எதுக்கு போட மாட்டேங்கிறாங்கன்னா
இல்லை, உலகம் ஃபுல்லாக விற்கிறானுங்க. காலை ஐட்டம் தான் வச்சுருப்பானுங்களா?
எக்ஸ்போர்ட் ஐட்டம்லாம் சூப்பராக.